தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் போன வாரம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினாருங்களா? அதுக்கப்புறம் நிறைய விவாதம் ஓடிட்டு இருக்குது, நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. முதல்ல நாங்க யாருன்னு தெரியுமா? யாரு? தமிழக வெற்றி கழகத்தின் ஆணிவேர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் ஆணிவேர்கள். 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு, மத்திய அரசு எங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, எங்களை இனிமேல் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு வாய்க்கிலேயே பேசிட்டு இருந்தாங்க. எதுக்கு? பரந்தூர் பகுதியில பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க போறோம்ட்டு. அதுக்கு முதல் முதல்ல பெரிய வேட்டு வச்சோம்ல. இன்னைக்கு ஏதாவது அப்ரூவல் கொடுக்குறாங்களா? வாயை மூடிட்டு இருக்காங்க தெரியுங்களா? நீ அண்டர் கிரவுண்ட்ல வேணா வேலை பார்க்கலாம் பரந்தூர் விஷயமா. வெளிப்படையா சொல்ல முடியுதா உங்களால? இன்னும் அந்த டிட்கோ மீதான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மண்ணை அழிக்கலான்னு அவங்க வந்து துணிஞ்சிட்டாங்க. அதனால வந்து தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனர் தலைவர் தம்பி விஜய் அவர்களுக்காக 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக உயிரை கொடுத்து வேலை பார்க்கும் அளவுக்கு தமிழகம் முழுவதும் பரவி கிடக்கின்றன என்னது? ஆணிவேர்கள். நிச்சயமாக ஆட்சியும் நமதே, கட்சியும் நமதே. தமிழக வெற்றி கழகமே ஆட்சி, தம்பி விஜய் அவர்களே முதல்வர்.